ஆனந்தம் அல்லேலூயா, ஆனந்தம் அல்லேலூயா,
இறைவன் இயேசு என்னுள் என்றும்
இருப்பதால்.
இயேசு என்னோடு இருக்கின்ற பொழுது யார் எனக்கு என்ன செய்ய முடியும்? பவுலடியார் நெஞ்சை நிமிர்த்தி தலையை தூக்கி இந்த கேள்வியை கேட்பார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 35 வசனங்களுக்கு பிறகு வருதெல்லாம், இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்னோடு இருக்கின்ற பொழுது யார் எனக்கு என்ன செய்ய முடியும்? யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே நாம் மகிழ்வோம். நாம் மன நிறைவோடு அந்த இறைவனை மகிழ்ந்து போற்றி பாடுவோம். வல்லமையுள்ள தேவன் நமக்கு துணை நிற்கின்றார். இப்பொழுது எல்லோரும் சேர்ந்து ஜெபிப்போம். இங்கு பலரும் பலவிதமான வேண்டுதல்களோடு, விண்ணப்பங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, ஏக்கங்களோடு வந்திருக்கிறோம். ஆகவே அவர் அவர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை கடவுள் திருமுன் வைப்போம். எல்லாரும் சத்தமா சொன்னா ஒன்றும் கேட்காது. நீங்க உங்கள் மனதுக்குள் ஜெபிங்க. உங்கள் சார்பாக இங்கு இருக்கிற நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் உம்மை போற்றுகிறோம், நாங்கள் உம்மை புகழுகிறோம், நாங்கள் உம்மை எப்பொழுதும் வாழ்த்தி வணங்குகிறோம். நீ வல்லமையுள்ள தேவன், ஆற்றல் மிகுந்த இறைவன், எப்பொழுதும் எங்களுக்கு நன்மைகளையே செய்கின்றவர். இதோ இறைவா, இந்த அன்னையின் திருத்தலத்திலே உம்முடைய அருளை பெறுவதற்காக, அந்த அன்னை மரியாவின் பரிந்து பேசுதலால் ஆசிரையும் அருளையும் பெறுவதற்காக இங்கு கூடி வந்திருக்கின்ற எல்லா மக்களையும் கண்ணோக்கி அருளும். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு தேவைகள், வெவ்வேறு எதிர்பார்ப்புகள், வெவ்வேறு வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனாலும் ஆண்டவரே, எல்லாமே உமது விருப்பப்படியும் உமது திட்டத்தின்படியே நிறைவேறட்டும். உமது கிருபை எங்களுக்கு என்றும் வேண்டும். நீர் இல்லாமல் நாங்கள் எங்கே போவோம்? உம்முடைய உள்ள உதவி இல்லாமல், உமது ஆசீரால் இல்லாமல் நாங்கள் என்ன செய்ய முடியும்? ஆண்டவரே, இதோ இங்கு வந்துள்ள அத்தனை பேருடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் கேட்டருளும். இங்கு வந்துள்ள நோயாளர்களுக்கு முழுமையான உடல் நலத்தை கொடுத்தருளும். உம்முடைய விருப்பப்படியே நான் விரும்புகிறேன், நீ குணமாகு என்று சொல்லி இவர்களுக்கு நல்ல உடல் நலத்தை கொடுத்தருளும். மன கவலையோடு கஷ்டத்தோடு வந்திருக்கின்றவர்களுக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்தருளும். அமைதியான மனதினை கொடுத்தருளும். பல்வேறு எதிர்பார்ப்புகள், வேண்டுதல்கள் எல்லாமே இறைவா உமக்கு தெரியும். எங்கள் உள்ளத்தில் எழுகின்ற உணர்வுகள் எல்லாம் உமக்கு தெரியும். ஆகவே நீர் இவர்களுக்கு உமது ஆசீரை தாரும். நீர் இவர்களுக்கு உம்முடைய விருப்பத்தை, உம்முடைய வல்லமையை தந்து இவர்களுக்கு எல்லா நன்மைகளும் செய்தருளும். உமது கிருபை என்றென்றும் இவர்களோடு இருப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவர் மீதும் தனது ஆசீரை பொழிவாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு
எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
எல்லாரும் தாழ்ந்து பணிந்து நம் தேவனை வணங்கி ஆராதிப்போம். இறைவா, உம்மை ஆராதிக்கின்றோம். இறைவா, உம்மை புகழ்ந்து போற்றுகிறோம். இறைவா, நாங்கள் உம் திருமுன் பணிந்து தாழ்ந்து பணிந்து உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை பெருமைப்படுத்துகிறோம். விண்ண திருமுன் நின்று தூயவர் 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 என்று இடைவிடாமல் உமது புகழை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இதோ நற்கருணை வடிவிலே எங்கள் மத்தியிலே இருக்கின்ற உம் திருமுன் நாங்கள் மண்டியிட்டு இருக்கின்றோம். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை பெருமைப்படுத்துகிறோம். நீர் தேவன், வல்லமையுள்ள தேவன், ஆற்றல் மிகுந்த இறைவன். இந்த நற்கருணை வடிவிலே வந்திருக்கிறீர். நன்றி இறைவா. எங்கள் மத்தியிலே வந்து எங்களோடு இருப்பதற்காக நன்றி கூறுகிறோம். எங்கள் ஜபங்களை கேட்டு எங்களுக்கு அருள் புரிவதற்காக நன்றி கூறுகிறோம்.
எங்களுடைய உள் உணர்வுகளை முழுமையாக புரிந்து கொண்டு, அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி, இதோ இந்த நற்கருணை வடிவிலே எங்களோடு இருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். நன்றி இறைவா, நன்றி, நன்றி, நன்றி இறைவா. இதோ அந்த விண்ணவர்களோடு சேர்ந்து நாங்களும் உம்மை ஆராதிக்கின்றோம். தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன்.
தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன்.
எல்லாரும் சேர்ந்து, கூட்டத்தோடு சேர்ந்து ஆராதிக்கின்றோம் என்று சொல்ல வேண்டாம். ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையிலே, ஆண்டவரே நான் உன்னை ஆராதிக்கிறேன் என்று இங்கு கூடி வந்துள்ள அத்தனை பேரும் தனிப்பட்ட முறையிலே நம்முடைய ஆராதனையை நாம் செலுத்த வேண்டும். தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே
ஆராதிக்கின்றேன்.
மீண்டும்
தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன்.
முழு மனதோடு ஆராதிக்கின்றேன், முழந்தாள் படியிட்டு ஆராதிக்கின்றேன்.
முழு மனதோடு ஆராதிக்கின்றேன்,
முழந்தாள் படியிட்டு
ஆராதிக்கின்றேன்.
தேவனே
ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன்.
முழு முதற் பொருளே ஆராதிக்கின்றேன், மூவொரு இறைவா ஆராதிக்கின்றேன்.
முழு மனதோடு ஆராதிக்கின்றேன்,
மூவொரு
இறைவா ஆராதிக்கின்றேன்.
தேவனே
ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன்.
ஒவ்வொரு முறையும் இந்த தேவனே ஆராதிக்கின்றோம், ஆராதிக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது நாம் தாழ்ந்து பணிந்து ஆராதிக்கணும். தலையை நேரா நிமித்திக்கிட்டு நான் ஆராதிக்கன்னு சொன்னா பொய் சொல்ற மாதிரி இருக்கு. ஆகவே தேவனே உம்மை தேவனே ஆராதிக்கின் தெய்வம் அந்த மட்டும் தலையை வணங்கி சொல்லுவோம். இறைமகனே உம்மை ஆராதிக்கின்றேன், திருச்சுதனே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைமகனே உம்மை ஆராதிக்கின்றேன்.
திருச்சுதனே
உம்மை ஆராதிக்கின்றேன். தேவனே உம்மை ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன்.
தனி பெரும் முதல்வரே ஆராதிக்கின்றேன், தாழ்ந்து பணிந்து ஆராதிக்கின்றேன்.
தனி பெரும் முதல்வரை ஆராதிக்கின்றேன்.
தாழ்ந்து
பணிந்து ஆராதிக்கின்றேன்.
தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன்.
அருள் நிறை இறைவா ஆராதிக்கின்றேன், மகிழ் நிறை உள்ளத்தோடு ஆராதிக்கின்றேன்.
அருள் நிறை இறைவா ஆராதிக்கின்றேன்.
மகிழ் நிறை உள்ளத்தோடு ஆராதிக்கின்றேன்.
தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன்.
ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன், ஆனந்த சத்தத்தோடு ஆராதிக்கின்றேன்.
ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஆனந்த சத்தத்தோடு
ஆராதிக்கின்றேன். தேவனே ஆராதிக்கின்றேன். தெய்வமே ஆராதிக்கின்றேன்.
நல்லவரே உம்மை ஆராதிக்கின்றேன், வல்லவரே உம்மை ஆராதிக்கின்றேன்.
நல்லவரே உம்மை ஆராதிக்கின்றேன்.
வல்லவரே,
உம்மை ஆராதிக்கின்றேன்.
தேவனே, ஆராதிக்கின்றேன். தெய்வமே, ஆராதிக்கின்றேன்.
தாவீதின் மகனே, ஆராதிக்கின்றேன். உம் தாள் பணிந்து ஆராதிக்கின்றேன்.
தாவீதின் மகனே,
ஆராதிக்கின்றேன்.
உம் தாள் பணிந்து ஆராதிக்கின்றேன். தேவனே, ஆராதிக்கின்றேன். தெய்வமே,
ஆராதிக்கின்றேன்.
உலகின் ஒளியே, ஆராதிக்கின்றேன். வாழ்வின் வழியே, ஆராதிக்கின்றேன்.
உலகின் ஒளியே, ஆராதிக்கின்றேன்.
வாழ்வின் வழியே
ஆராதிக்கின்றேன்.
தேவனே,
ஆராதிக்கின்றேன். தெய்வமே, ஆராதிக்கின்றேன்.
ஆன்ம உணவே, ஆராதிக்கின்றேன். அழியா உணவே, ஆராதிக்கின்றேன்.
ஆன்ம உணவே, ஆராதிக்கின்றேன். அழியா உணவே, ஆராதிக்கின்றேன். தேவனே, ஆராதிக்கின்றேன். தெய்வமே, ஆராதிக்கின்றேன்.
நற்கருணாதரே, ஆராதிக்கின்றேன். நாளும் பொழுதும் ஆராதிக்கின்றேன்.
நற்கருணை ஆராதிக்கின்றேன்.
நாளும் பொழுதும்
ஆராதிக்கின்றேன்.
தேவனே, ஆராதிக்கின்றேன். தெய்வமே, ஆராதிக்கின்றேன்.
எல்லோரும் தாழ்ந்து பணிந்து நமது நெற்றி தரையில் படும் அளவுக்கு நெடுஞ்சாண் கிடையாக விழுந்து தேவனை ஆராதிப்பது மிக சிறந்தது. தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன், தேவனே ஆராதிக்கின்றேன், தெய்வமே ஆராதிக்கின்றேன். எங்கள் ஆண்டவரே, இதோ நாங்கள் எல்லோரும் உம் திருமுன் மண்டியிட்டிருக்கிறோம். உம்முடைய திருச்சன்னதியிலே உம்மை தாழ்ந்து பணிந்து ஆராதிக்கின்றோம். வல்லமையுள்ள தேவனே, வானதூதர்களோடு எங்களையும் சேர்த்து இந்த புகழ்ச்சி பலியை ஏற்றுக்கொள்ளும், இந்த ஆராதனையை ஏற்றுக்கொள்ளும். எங்களுக்கு உமது தயவை காட்டியருளும். உமது கிருபை என்றும் எங்களோடு இருந்து எங்களை காத்து வழிநடத்தட்டும். மாண்புயர் கீதம்.
மாண்புயர் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதரிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை இவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாகுக.
இறைவா, இந்த வியப்புக்கு உரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்து உணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். வலது கை உயர்த்தி ஆராதனை, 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 ஆராதனை அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அப்பா தந்தை இறைவனுக்கே, அப்பா தந்தை இறைவனுக்கே. நடுவில் வழி விடுங்க. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கைகளை உயர்த்தி ஹalleluya, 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 ஹalleluya.